ஹாய்ங்க, எல்லாருக்கும் காலை இனிய வணக்கங்க. இப்போ இன்றைக்கி வந்து ரவை பொங்கல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் காஃபி குடிக்கிற டம்ளரில் எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன் வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஒரு கொத்து எடுத்துருக்கிறேன். மிளகு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூன், திராட்சை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். முந்திரி கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தண்ணி வந்து தேவைக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா பாசிப்பருப்புலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது, சேர்க்கும்போது சரி ஏ சரியாக இருக்கும். இப்போ வாங்க தாளிக்கலாம். ம் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் சொல்கிறாங்க. இப்போ நெய் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, முந்திரி, திராட்சை போட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ம் இன்னும் கொஞ்சம் ஊற்றி. இப்போ தேவையான அளவு இதில் உப்பு போட்டேங்க. இது பொங்கல் செய்கிறதுனால உப்புமா ரவை வந்து வறுக்க தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். இப்போ போட்டு ரவையை போட்டு கிளறிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ சூப்பரான தள தளன்னு சூப்பரான ரவா பொங்கல் ரெடிங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.